நாட்டை பிடித்த பீடை ஒழிந்தது. மந்திரி மகாவர்மன் மாண்டான்.
அப்பா, கைதியாக இருப்பது ரொம்ப கஷ்டம். இந்த அரண்மனையில் கூட மூச்சு திணறுகிறது. நாளை தர்பார் கூடட்டும். ஒரு முக்கிய பிரகடனம் அறிவிக்கப் போகிறேன். அன்புள்ள பிரஜைகளே, இனி ரத்னபுரி மீது போர் தொடங்கப் போவதில்லை. சர்வாதிகாரியாக வர சதி செய்த மந்திரி மகாவர்மன் சூழ்ச்சியது. அவன் மாண்டான். அவன் கூட சேர்ந்த தேச துரோகிகள் எல்லோரும் கைது செய்யப்பட்டனர். இதுவரை நடந்தவற்றிற்கு என்னை மன்னித்து விடுங்கள். மக்கள் ஆட்சிதான் மகிழ்ச்சி தரும் என்று புரிந்து கொண்டேன். இனிமேல் இந்த மணிபுரி முடியரசு அல்ல, குடியரசுதான். பெயரளவுக்கே மன்னன், ஆளப்போவது நீங்கள் தான். உங்கள் முதல் ஜனாதிபதியாக தளபதி உக்ரசேனரை நியமிக்கிறேன்.
ஜனாதிபதி உக்ரசேனருக்கு.
மதிப்புக்குரிய மக்களே, உங்கள் பிரதிநிதியாக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். உங்கள் கட்டளைப்படி நடக்க வேண்டியவன் நான். இனி உங்கள் விருப்பப்படியே இங்கு ஜாதி இருக்காது, ஒரே நீதி இருக்கும். சர்வாதிகாரம் இருக்காது, சமத்துவம் இருக்கும். குலம் ஒன்றுதான், கடவுளும் அப்படியே. கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகும். இவைகள்தான் இன்றிலிருந்து அமையப்போகும் ஆட்சி. அதற்கு உங்கள் ஆதரவு, ஒத்துழைப்பு தேவை. ஆரம்பத்திலிருந்து மந்திரியின் சூழ்ச்சிகளை மட்டம் தட்டி கடைசியில் தன் வாள் வலிமையால் மந்திரியை கொன்றது பிரதாப வீரன். அவன் சிறந்த தேசபக்தன். அது மட்டுமல்ல, மந்திரியின் கல்லறை மீது குடியரசு கட்டப்பட காரணமாக இருந்தது பிரதாபன் தான். அவனை நாட்டின் தளபதியாக நியமித்திருக்கிறேன்.
தோழர்களே, சுதந்திர குடியரசின் ராணுவத்தில் யுத்த வெறி இருக்காது. அன்பும் அகிம்சையும் கொண்ட அறநெறி இருக்கும். தளபதி பிரதாப வீரருக்கு.